பேரன்புக்குரிய அன்பான உறவுகளே, உங்களுடைய அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்களுடைய உதச்சிக்கோட்டை விஜயன். இன்று நாம் வந்திருக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே கேரள எல்லையில் இருக்கக்கூடிய நித்திரவிளை. இந்த இடத்திலே இருக்கக்கூடிய இந்த மாணவரை, இந்த இளைஞரை எவரும் நிச்சயம் மறந்திருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் கொரோனா காலகட்டத்திலே தன்னுடைய மெல்லிய குரலால் தமிழக அரசினுடைய மிகச்சிறந்த விழிப்புணர்வு பாடல்களை பாடி தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையுடைய சார்பாக கலை இளமணி பட்டத்தை பெற்றவர். ஒரு மிகச்சிறந்த இசை மேதை, மிக ஒரு மிகச்சிறந்த இசை கலைஞர் என்றே சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பல்வேறு விதமான கலைத்திறனை கொண்ட இந்த மாணவரை ஒரு ஐந்தாண்டு காலமாக எனக்கு நன்றாக தெரியும். ஒரு மிகச்சிறந்த நண்பருடைய மகனும் கூட. இவரை பார்க்க வேண்டும் என்று இந்த இடத்தில் வந்தபோது இவரை பாராட்டுவதற்காக என்னுடைய மனதில் ஏற்பட்ட வார்த்தைகளை ஒரு கவியாக படைத்து இந்த மாணவரை வாழ்த்துவது என்னுடைய மனம் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறது. பேரன்புக்குரிய உறவுகளே, ஒரு கலைஞனுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்த்து என்பது கரகோஷங்களும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாழ்த்துக்களும் தான். இந்த வாழ்த்துக்கள் என்பது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகச்சிறந்த அடையாளங்களாக, அங்கீகாரங்களாக நிச்சயம் மாறட்டும். இந்த மாணவரை அரசு பாராட்டியுள்ளது. அரசுடைய அதிகாரிகள், ஏன் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், சட்டசபையினுடைய மிகச்சிறந்த ஒரு ஒரு அறிஞர் பெருமக்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் நேரடியாக வந்து தமிழக சட்டசபையினுடைய அப்பாவு ஐயா அவர்கள் நேரடியாக அவருடைய வீட்டிற்கு வந்து கூட இவரை வாழ்த்தி இருக்கின்றார். இந்த இளம் வயதிலேயே ஒன்பதுக்கும் மேற்பட்ட உலக சாதனைகளை படைத்தவர். இந்த மாணவரை புகழ்ந்து பேசாத எந்த ஊடகமும் இல்லை. சமூக ஊடகமும் பத்திரிகை ஊடகமும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இன்று நடைபெற்று முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்விலே அறுநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து மார்க் மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அது அறுநூறு தானா? அறுநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்று இன்று பதினோராம் வகுப்பிலே ஒரு மிகச்சிறந்த அடியை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இவருடைய கனவுகள் நிச்சயம் மெய்ப்படட்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இவரை வாழ்த்துகின்ற போது ஒரு பேச்சாளனாக, ஒரு கவிஞனாக இவரை வாழ்த்துவதில் என்னுடைய மனம் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறது. அந்த கவிதை வரிகள் நிச்சயமாக இவர் யார், இவருடைய திறமை என்ன என்பதை உங்களுக்கு உணர்த்தும் என நான் மனதார உணர்கிறேன். J S Dheeraj, கலை ஆர்வலருக்கு கடவுள் கொடுத்த முத்து இவன். கலை ஆர்வலருக்கு கடவுள் கொடுத்த முத்து இவன். இயல் இசை நடனத்தை மூச்சாய் கொண்ட முத்தமிழ் இவன். வீடுகளில் ஓடி ஆடி வீதிகளில் விளையாடுவோர் மத்தியில், வீடுகளில் ஓடி ஆடி வீதிகளிலே விளையாடுவோர் மத்தியில் தன் சிறு வயதில் இசை மீட்ட துவங்கிய இசை ஞானி இவன். இவரை பாடகர் என சொல்வதா, இசைக்கலைஞர் என சொல்வதா, நடன கலைஞர் என சொல்வதா, கலை இளமணி என சொல்வதா, ஒன்பது இளம் உலக சாதனை படைத்த இளம் தசாவதானி என குறிப்பிடுவதா, இதில் எதை சொல்லி நான் அழைக்க வேண்டும் சொல்லுங்கள் உறவுகளே, சொல்லுகிறேன்.
பட்டங்களும் பதக்கங்களும் பரிசுகளும், பட்டங்களும் பதக்கங்களும் பரிசுகளும் இவர் ஒருபோதும் பணம் கொடுத்து வாங்கியதில்லை. பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சபாநாயகரும் இவருடைய உழைப்பை, திறமையை, முயற்சிகளை பாராட்ட தவறியதில்லை. வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் தன்மையப்படுத்தி ரசிகர்களின் மனம் கவரும் இசை புயலே, வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் தன்மையப்படுத்தி ரசிகர்களின் மனம் கவரும் இசை புயலே, உன் இசைத்திறனை எனக்கும் கொஞ்சம் கற்றுக்கொடு, இடைவேளையில் அதை எனக்கு கற்றுக்கொடு, அன்போடு அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது வேடிக்கை அல்ல, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்பது வேடிக்கை அல்ல, இது என் அன்பான வேண்டுகோள். ஒரு முறை இருமுறை தோற்றாலும், ஒரு முறை இருமுறை தோற்றாலும் தளராத உன் தன்னம்பிக்கை சுடர்விட்டு ஒளி வீசட்டும். சுதந்திர காற்றில் உன் இசை காற்றும் கலந்து, சுதந்திர காற்றில் உன் இசை காற்றும் கலந்து உன் இசை கேட்டு இந்த உலகம் துள்ளி ஆடட்டும். உலகத் தலைவர்கள் முதல் உள்ளூர் தலைவர்களின் வாழ்த்து பெற்ற உன்னை, உலகத் தலைவர்கள் முதல் உள்ளூர் தலைவர்களின் வாழ்த்து பெற்ற உன்னை உலக நாடுகளும் ஐநா சபையும் அழைத்து உன் பெருமை பேசட்டும். இருநூற்றி அறுபத்தி ஆறு அமைப்புகளும் ஆயிரக்கணக்கான தலைவர்களும் வாழ்த்திய உன்னை உன் அன்னை தமிழால் வாழ்த்து மகிழ்வதில் மனம் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்ளுகிறது. நான் உனக்காய் வாசிப்பது வார்த்தைகள் அல்ல, நான் உனக்காக இங்கே வாசிப்பது வரும் வார்த்தைகள் அல்ல, என் அன்பின் வாழ்த்துக்கள். உன் இசை வெகு விரைவில் வெள்ளித்திரையில் ஒலிக்கட்டும். அந்த வெற்றி விழாவில் உன்னை நிச்சயம் நான் வாழ்த்தி மகிழ்வேன் என உறுதியோடு மனமோடு வாழ்த்தி மகிழ்வது பேரன்புக்குரிய உதச்சிக்கோட்டை விஜயன்.